வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் உங்களுக்கு ஏதேனும் ஒரு தனிப்பட்ட கனவுகள், லட்சியங்கள் இருக்கலாம். இவைகள் எந்தவித தடைகளும் இன்றி விரைவில் நடக்க செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் எப்படி தீபம் ஏற்றி எந்த கடவுளை வழிபட வேண்டும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். நீங்கள் ஏதாவது ஒன்றை மனதில் ஆசையாக நினைத்து வைத்திருக்கலாம். அடுத்த மாதம் நம்மிடம் இருக்கும் பணத்தில் இந்த பொருளை வாங்க வேண்டும் என்று நீங்கள் கனவு வைத்திருக்கலாம். ஆனால் அதை நிறைவேற்றும் முன்னரே உங்கள் கையில் இருக்கும் பணம் வேறொரு விஷயத்திற்காக செலவு ஆகிவிடலாம். அது மட்டும் அல்லாமல் இந்த நாளில் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றும் நீங்கள் நினைத்திருக்கலாம். அந்த இடத்திற்கு நீங்கள் சென்று ஏதாவது செய்யவும் நீங்கள் நினை நீங்கள் நினைத்து வைத்திருந்தால் அதை செய்ய முடியாமலே ஏதாவது ஒரு தடைகள் ஏற்பட்டு விட்டு இருக்கலாம். இப்படி உங்களுடைய நியாயமான கனவுகள் தடைப்படுவதற்கு நீங்கள் அறியாமல் செய்த ஏதாவது ஒரு பாவமும் காரணமாக அமைந்து விடுகின்றது. ஒரு முறை இருமுறை நடந்தால் பரவாயில்லை, தொடர்ந்து இதே போல் நடந்து கொண்டிருந்தால் நீங்கள் நிச்சயம் பரிகாரம் செய்தால்தான் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். நீங்கள் இந்த பரிகாரம் செய்வதற்கு பெரிதாக நீங்கள் ஒன்றும் செலவு செய்ய வேண்டியதில்லை. உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மனதார நினைத்து கொண்டு செவ்வாய்க்கிழமை அன்று இந்த பரிகாரத்தை தொடங்குங்கள். தொடர்ந்து ஆறு செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் இதுபோல் தீபம் ஏற்றி பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய கனவுகளும் லட்சியங்களும் நிறைவேறும். எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அதனை தகர்த்தெறிக்கும் சக்தி நம்முடைய குல தெய்வ வழிபாட்டிற்கு உண்டு. எப்போதும் போல் உங்களுடைய பூஜையை சுத்தம் செய்து மலர்களால் அலங்கரித்து வைத்துக் கொள்ளுங்கள். குல தெய்வ படம் இருந்தால் குல தெய்வ படத்திற்கு சந்தனம் குங்குமம் இட்டு மலர்களால் அலங்கரித்து கொள்ளுங்கள். மாலை வேளையில் ஆறு மணி அளவில் ஒரு தாம்பூல தட்டில் குங்குமத்தை கொட்டிக்கொள்ளுங்கள். அதன் மேல் புதிதாக ஒரு அகல் தீபத்தில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி இரண்டு திரிகளை திரித்து ஒன்றாக செய்து தீபம் ஏற்றுங்கள். இதுபோல் நீங்கள் ஆறு வாரங்கள் தொடர்ந்து மாலை வேளையில் குல தெய்வத்தை நினைத்து குங்கும தீபம் ஏற்றி வந்தால் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும் தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். உங்களுடைய தேவைகள் நிறைவேறும். காரிய வெற்றியும் உண்டாகும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடியே நடக்கும். தொடர் தடைகள் விலகி நீங்கள் செய்யும் செயல்களில் ஜெயம் உண்டாகும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.